ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் திவ்யா. நான் கோவையைச் சேர்ந்தவள். நான் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவள். எனக்கு திருமணம் முடிந்துவிட்டது. எங்கள் திருமணம் காதல் திருமணம். அதற்கு என் குடும்பத்தார் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் எனக்கு வேறு வழி தெரியவில்லை. எனக்கு பிடித்தவரை நான் திருமணம் செய்து கொண்டேன். தற்போது எனக்கு 40 வயதாகிறது. எனக்கு அன்பான காதல் கணவர். எனக்கு ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை என அழகான குடும்பம். பொருளாதார பிரச்சனைகள் எங்களுக்கு எதுவும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் இருவரும் நல்ல வேலையில் இருக்கிறோம். என் பிரச்சனையெல்லாம் என்னுடன் பிறந்த என் 2 அக்காக்களும் அண்ணனும் என்னை சுயநலவாதியாக பார்த்து ஒதுக்குவதுதான். எங்கள் அப்பா அம்மா இருவரும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள். 2 அக்காக்கள், ஓர் அண்ணா, நான் என வீட்டில் 4 பிள்ளைகள். 4 பேரையும் படிக்க வைத்து வளர்த்து என இதுவே அவர்களுக்கு பெரும் பாடாக இருந்ததால் எங்களின் எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்க அவர்களால் இயலவில்லை. என்னுடன் பிறந்தவர்களுக்கும் எனக்கும் வயது வித்தியாசம் அதிகம் என்பதாலும் நான் அந்த வீட்டில் தேவையில்லாமல் பிறந்த பிள்ளை என்று அவர்கள் நினைத்ததாலும் என்னுடன் 3 பேருமே அதிகம் பேச மாட்டார்கள், பாசமும் காட்ட மாட்டார்கள். என் பெற்றோர் அவர்கள் உறவு நட்பு என்று யாருடனும் பேசுவதில்லை, பழகுவதில்லை என்பதால் என் அக்காக்களும் அண்ணனும் மிகவும் கூச்ச சுபாவத்துடனும் யாருடனும் பேசாமல் பழகாமலும் இருப்பார்கள். ஆனால் கடைக்குட்டியான நான் எல்லோருடனும் நன்றாக பேசுவேன், பழகுவேன். படிப்பை முடித்ததும் என் அக்காக்கள் அண்ணன்களைப் போல வீட்டுக்குள் முடங்காமல் என் சொந்த முயற்சியால் நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்க பெற்றேன். வேலைக்காக வீட்டை விட்டு வெளியேறி தங்கினேன். கேரியரில் அடுத்தடுத்து வளர்ச்சி பார்த்தேன். இன்னொரு பக்கம் என் வீட்டில் சூழல் இறுக்கமாகவே இருந்தது. என் முதல் அக்காவின் திருமணம் விவாகரத்தில் முடிந்து மீண்டும் அவருக்கு இரண்டாவது திருமணம் முடிந்தது. என் இரண்டாவது அக்கா திருமணம் குறித்த தனது அதிக எதிர்பார்ப்புகளாலும் மாப்பிள்ளை குறித்த கண்டிஷன்களாலும் திருமணத்தை தள்ளி போட்டு கொண்டே வந்தார். என் பெற்றோர் உறவுகளுடன் உலகுடன் தொடர்பற்றி இருந்ததால் என் அண்ணனுக்கு பெண் பார்த்து திருமணம் முடிப்பதும் பெரும் பாடாக இருந்தது. இதற்கிடையில் எனக்கு 30 வயது கடந்திருந்தது. விவாகரத்தான எங்கள் உறவினர் ஒருவரும் நானும் விரும்ப நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். இதில் என் உடன் பிறந்தவர்களுக்கு சம்மதமில்லை. அப்போது வீட்டில் உன்னை நான் கட்டி வந்து கொண்டிருந்ததால் என் திருமணத்துக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். என் பெற்றோர், என் உடன் பிறந்தவர்கள் என் வீடுதான் என்றாலும் என் வாழ்க்கையே முக்கியம் என்பதால் நான் திருமணம் முடித்து எங்கள் வீட்டை விட்டு வெளியேறினேன். இப்போது நான், என் கணவர், குழந்தைகள் என சந்தோஷமாக இருக்கிறேன். வேலைக்கு போகாத என் இரண்டாவது அக்கா அண்ணா என் பெற்றோரின் பென்ஷனில் வாழ்ந்து வருகிறார்கள். நாங்கள் இங்கே கஷ்டப்படும் போது நீ சுயநலமாக முடிவெடுத்து இப்போது நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கிறாய் என்று என் அண்ணன் என் மீது வெறுப்பை கொட்டி கொண்டே இருக்கிறார். மேலும் என் தந்தை வழி சித்தப்பா, அத்தை எல்லாம் என் திருமணத்துக்கு ஆதரவாக இருந்து முடித்து வைத்தார்கள் என்பதால் அவர்களிடம் என் அண்ணன் கடந்த கால குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாம் பேசி சண்டை சூழலை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்.
எனக்கு உதவியதால் அவர்களுக்கு இவர் பிரச்சனை ஏற்படுத்துவதால் என் நிம்மதி பறிபோகிறது. என் மாமியார் மாமனாரையும் என் புகுந்த வீட்டினரையும் மதிப்பதில்லை. நீ மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்கலாம், அதை எப்படியெல்லாம் கெடுக்க முடியுமோ அதையெல்லாம் செய்கிறேன் பார் என்று நடந்து கொள்ளும் என் அண்ணனை சமாளிப்பது எப்படி? என் அக்காக்கள் என் மேல் கொண்டுள்ள பொறாமை வெறுப்பை நீங்க செய்வது எப்படி? என்னுடன் தொடர்பற்று வைக்கப்பட்டிருக்கும் என் பெற்றோரிடம் நான் பேசுவது எப்படி? அண்ணன் என்ற உறவு எவ்வளவு புனிதமான உறவு. இன்று எத்தனையோ அண்ணன்கள் தன் தங்கைகளுக்காக எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது என்னால் முடிந்த உதவியை கேட்டால் செய்யலாம். நான் திருமணமான பின்பும் எப்படி என் சம்பளத்தை அவர்களுக்கு தர முடியும்? இதை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? எந்த வேலைக்கு செல்லாமல் பெற்றோரின் பென்ஷன் பணத்தில் வாழ்க்கையை ஓட்டும் அண்ணனை என்னதான் செய்வது? நான் சரியாக இருந்தும் நல்ல கணவன் பிள்ளைகள் இருந்தும் தேவையான அளவு வசதி இருந்தும் என்னோடு பிறந்தவர்களால் நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கும் எனக்கு தீர்வுதான் என்ன?